எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த டிராகன் பழத்தை இன்றைக்கி தான் அறுவடை பண்ணி எடுக்க போகிறேங்க. கிட்டத்தட்ட பத்தொம்போது மாதம் ஆச்சு இந்த பழத்தை என் செடியிலேருந்து அறுவடை பண்ணி எடுக்க. போன மாதம் ஆறாம் தேதி தான் இந்த பூ பூத்துச்சுங்க. இன்றைக்கியோட பார்த்திங்கன்னா ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு. இந்த பழத்தை இப்போ அறுவடை பண்ணி எடுக்கிறேன். ஏன்னா இருபத்தி ஏழுலேருந்து இருபத்தெட்டு நாள் பழுக்கணும்னு சொன்னாங்க. நான் ஒரு மாதமே விட்டுட்டேன். ஏன்னா நல்லா பழுத்தாதான் நமக்கு இனிப்பு சுவை நிறையா கிடைக்கும்னு. ரெண்டு பழம் நல்லா பழுத்திருக்கு. இதுதான் ஃபஸ்ட்டு பூத்த பூ. அதனால் இந்த பழத்தை தான் இன்றைக்கி அறுவடை பண்ணி எடுக்கிறேன். பழத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணால் எதிர்பார்க்கவே இல்லைங்க. கலர் அந்த அளவுக்கு நல்லா பிங்க் கலருங்க. அந்த கத்தியே பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பிங்க் ஆகிடுச்சி. நான் இந்த கலர் தான் என் மாடி தோட்டத்தில் ரொம்ப எதிர்பார்த்தேன். இதிலே பார்த்திங்கன்னா ஒயிட்டும் வரும், பிங்க்கும் வரும். எனக்கு பிங்க்கு தான் வேணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். இந்த பழம் மட்டும் நம்ம கட் பண்ணி பார்த்தா தான் தெரியுங்க உள்ளே என்ன கலர் இருக்குன்னு. எதிர்பார்த்த கலரே எனக்கு கிடச்சிருச்சுங்க. சுவைன்னு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. இதோட டேஸ்ட்டு நல்லா பழுத்ததுனால அழகாக இந்த தோல் உரிக்க வருது. இந்த தோல் உரிக்க வந்தாலே பழம் நல்லா பழுத்துருச்சுன்னு அர்த்தம். ஒரு பழத்தை நாலு துண்டாக போட்டு ஆளுக்கு ஒரு துண்டுன்னு சாப்பிட்டேங்க. உண்மையாகவே சொல்லப்போனால் இதோட இனிப்பு சுவையும் அருமையாக இருக்குது. நம்ம கொஞ்சம் காயாக பறிச்சிருந்தா இது கொஞ்சம் சல்லுன்னு தான் இருந்திருக்கும். பழம் நல்லா பழுத்ததுனால இனிப்பு கலந்த இந்த இதில் இருக்க சீடோடு சாப்பிடும்போது ரொம்ப க்ரன்ச்சியாக ரொம்ப நல்லா இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் மாடி தோட்டம் வச்சுருந்தீங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட் செடியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் எனக்கு ஒரு எட்டு மாதத்துலேயே காய் வந்ததுலாம் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு பார்த்திங்கன்னா பத்தொம்போது மாதம் ஆச்சுங்க. அது ஏனே தெரியல. இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு காய்கள் வந்துருச்சு. நானும் பழத்தை அறுவடை பண்ணி எடுத்துட்டேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இயற்கையை நேசிப்போம். நன்றி.